அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹதுல போய் அந்த மரணிப்பதற்கு முன்பு ஏன் அதை செஞ்சாங்க? காயிப் ஜனாசா தொலை வச்சுட்டு ஏன் இந்த வார்த்தைகளை சொன்னாங்க, இந்த உலகத்துக்காக நீங்க சண்டை போட்டுக்கிறீங்கன்ட்டு? ஏன்னா உஹதுல வந்து ஒரு சில சஹாபாக்கள் செய்த சிறு தவறு, அவங்களை அறியாமலே செஞ்சுட்டாங்க. உஹதுல நம்ம வெற்றி பெற்றோம், மேலே நிற்க வைக்கிறாங்க அந்த அம்பு எறியும் வீரர்கள். அதற்கு தலைவராக இருக்கக்கூடியவங்க 25 பேரை நிற்கிறாங்க, 50 பேர்கிட்ட நிற்கிறாங்க. அதில் அந்த தலைவர் அவங்க கூட இருக்கக்கூடிய 10 பேர் மட்டும் உறுதியோடு நிற்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் இந்த போரில் கொல்லப்பட்டு எங்களை பறவைகள் எங்களை கொத்தி சாப்பிட்டு கொண்டிருந்தால் கூட நீங்கள் கீழே இறங்கி வராதீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆரம்பத்தில் வெற்றி கிடைச்சிருது, கனிமத் பொருட்கள்லாம் எதிரிகளுடைய அந்த பொருட்கள்லாம் சிதறி கிடக்குது. சஹாபாக்களை எடுக்கிறாங்க. இதை மேலே இருந்து அவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, நிறைய வெற்றி கிடைச்சிச்சு, நம்ம கீழே இறங்கி போயிடலான்னு போகிறாங்க. அப்போ அந்த தலைவர் சொல்கிறார், நபி என்ன சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க, நாங்கள் கொல்லப்பட்டு எங்களுடைய சதைகளை பறவைகள் சாப்பிட்டால் கூட நீங்கள் இறங்கி போகக்கூடாதுன்னு சொன்னாங்களா இல்லையா? நீங்கள் போகாதீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இறங்கி போனாங்க. போனதுனால அதில் தோல்வி, தோல்வியில் நபியினுடைய பற்கள் உடைக்கப்படுகின்றன, அல்லாஹ்வினுடைய தூதருடைய பற்கள் உடைக்கப்படுகின்றன. அப்போ உலகத்தினுடைய ஆசை உங்களுக்கு வரக்கூடாது. அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் என்ன சொன்னாங்களோ அதற்கு மாற்றமாக நீங்கள் செயல்படக்கூடாது அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே உணர்த்துறாங்க. அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னால், அந்த போரில் வந்து இஸ்லாத்தினுடைய ஆரம்ப கட்டத்தில் அடி உதை தான் எல்லாமே. மக்கால பார்த்தீங்கன்னா 13 ஆண்டு காலம் அடி உதை தான் முஸ்லீம்களுக்கு. அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மதீனாவில் வந்து இஸ்லாமிய ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஹலீஃபாக்களுடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா செல்வம் வந்து குமியுது, மஸ்ஜித் நபவியில் வந்து குமியுது. நல்ல செல்வ செழிப்போட கோல்டன் பீரியட்னு சொல்லுவாங்க இல்லையா, கஷ்ட காலம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பொற்காலம், ரெண்டு காலம் இருக்கும்ல. கஷ்ட காலத்தில் இருந்தவர்கள் யாரு? அந்த உஹதுல கொல்லப்பட்ட நிறைய சஹாபாக்கள் கஷ்டத்திலே இருந்து கஷ்டத்திலே மரணிச்சிட்டாங்க. இந்த உலகத்தினுடைய இஸ்லாத்தினுடைய கோல்டன் பீரியட் பொற்காலத்தையும் அவங்க பார்க்கவே இல்லை. இஸ்லாத்தினுடைய பொற்காலம் எப்போ? உமர் அல்லா தலானுடைய ஆட்சி காலம், உஸ்மான் அல்லா தலானுடைய ஆட்சி காலம், அபூபக்கர் சித்திக் அல்லா தலானுடைய ஆட்சி காலம், இதெல்லாம் பொற்காலமாக இருந்தது. செல்வம் வந்து குமிஞ்சுது, குமிஞ்சிக்கிட்டே இருந்து இரண்டு வல்லரசுகள் வீழ்த்தப்படுது. அந்த பொற்காலத்தை அந்த சஹாபாக்கள்லாம் பார்க்க இல்லை. முசாபி பின் உமைரை பற்றி பேசணும்னா அது நீண்ட வரலாறு, அவங்களுடைய வரலாறு. அவங்க வந்து ஆரம்பத்தில் மிகப்பெரிய ஒரு செல்வ செழிப்பான நிலைமையில் இருக்கிறாங்க. செல்வ செழிப்பான ஒரு சீமாட்டியினுடைய மகனாக அவங்க இருக்கிறாங்க. அந்த பெண் வந்து பனு தமீம் நினைக்கிறேன், பனு தமீமா பனு ஹுமைதான் தெரியல, அந்த குலத்தினுடைய பெண்களினுடைய தலைவியாக.